ஆனா வந்து இப்ப தளபதி கூட்டம் போடுறதும் மாநாட்டு போடுறதுக்கும் வந்து அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அது எதனால?
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் வந்து உள்ளாட்சி தேர்தலுங்கிற மாதிரி அவர்களுடைய எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோல் தாங்க. அவங்க பார்த்து முடிவு பண்ணுறதுதான். இப்போ நான் ஒரு முதலமைச்சராக இருக்கிறேன்னா நான் பார்த்து போலீஸ் இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் அனுப்புனா அதுதான் கண்ட்ரோல். என்னுடைய கண்ட்ரோல் என்னவோ அதுதான். அந்த மாதிரி எல்லாமே நடக்கும். நான் பதவியில் இருக்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா அதுதான் நடக்கும். புரியுதுங்களா?
அதனால பயப்படுறாங்க.
கவர்மெண்ட்டு ஆ பயப்படுறாங்க. அதுதான்.
சரி.
இப்போ வந்து நம்ம விஜய் சார் இருக்கிறாருன்னா விஜய் சார் பொதுவாக எல்லாமே மூவ் பண்ணுறாரு, பொதுவாக மூவ் பண்ணுறாரு.
ஓ, இவர் வந்தா எம்ஜிஆர் மாதிரி ஜெயிச்சிருவாரு.
ஆமாம், அது வந்து ஒன்று இயற்கையெல்லாம் எல்லாமே நடக்கிறது இயற்கையா மாதிரி அது நடந்துகிட்டு இருக்குது.
நம்ம இயற்கையாவே நடக்குதுங்க.
ஆமாம், ஆனால் இது வந்து புரிஞ்சிக்கிற கூடாது. ஒரு வந்து எம்எல்ஏ முதலமைச்சராக நடந்தாருன்னா அதுக்கு பின்னாடி என்ன நடக்குங்கிறது தெரியும்.
ம், நன்றி நன்றி,
முதலமைச்சராக வந்துட்டாருன்னா இதுக்கு பின்னணியா என்னென்ன நடக்குங்கிறது அவர் உண்மையை சொல்லுவார்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.